வாழ்க வளமுடன். உலகில் வாழும் நமக்கு பூமியின் சுழற்சி, சந்திரனின் சுழற்சி ஆகியன கொண்டு இருபத்தி நான்கு மணி நேரங்களாக அமைத்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் காலை, முன்பகல், பிற்பகல், மாலை, இரவு என்று வரிசைகள் உண்டு. ஒரு நாளின் தொடக்கம் என்பதில் கிழக்கு நாடுகளுக்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் வித்தியாசம் உண்டு. பழங்காலத்தில் சூரிய உதயம் என்பதையே ஒரு நாளின் தொடக்கமாக கொண்டிருந்தனர். இன்றோ இரவு பன்னிரண்டு கடந்துவிட்டாலே அது மற்றொரு புதிய நாளாக மாறிவிட்டது. பிறந்த நாள் கூட அந்த இரவில்தானே?
ஆனால் இந்திய நாட்டில் இன்னமும் ஆன்மீக வழியிலும் யோக வழியிலும் ஜோதிட முறையிலும் இருள் விலகி ஒளி படரும் சூரிய உதயமே புதிய நாளாக அமைத்துக் கொள்கிறார்கள். சில ஆலயங்களில் இரவு எட்டு மணியோடு பூஜை முடித்து விடுவதையும் மறுநாள் நான்கு முப்பதுக்கு திறப்பதையும் அறியலாம். எனவே நேரம் என்பதும் காலம் என்பதும் மணியை கொண்டதல்ல, ஒளியை அடிப்படையாக கொண்டது என்பதை அறிந்து கொள்ள முடியும். இப்போது இந்த கேள்விக்கு வருவோம். பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது என்ன? அது எந்த மணி நேரத்தை குறிக்கிறது? பார்க்கலாம்.
பூமியின் சுழற்சியால் இருளாக கிடந்த நமக்கு மேலான வானில் இருள் விலகி சூரியனின் ஒளிக்கதிர்கள் பரவும் நேரமே பிரம்ம முகூர்த்தமாகும். இதன் நேரத்தை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை என்று சொல்லுவார்கள். ஆனால் மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது என்பதே சிறப்பான நேரமாகும். ஏன்? இயற்கையாக நம் உடலுக்கு அடிப்படையான நேரத்தைக் கொண்டு சொல்ல முடியும். அதிகாலை மூன்று முப்பதுக்கு நமது நுரையீரல் உற்சாகம் கொள்கிறது. அந்த பிராண சக்தியின் ஓட்டத்தால் நமக்கு இயற்கையான விழிப்பு நிலையும் வந்துவிடுகிறதுதானே?
என்ன சொல்லுகிறீர்கள்? மூன்று முப்பதுக்கு விழிப்பா? நான் அப்போதுதானே தூங்கவே போகிறேன் என்றுதான் பலரும் சொல்லுவார்கள். உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? நீங்கள் உங்களை அறிவதற்கு முன்பாகவே உங்களுக்கு உடல் வந்து அது முழுமை பெற்றும் விட்டது. அத்தகைய உடலுக்கென்று ஒரு நேர அட்டவணையும் இருக்கிறது. அதை சிறுகேடியன் கிளாக், சிறுகேடியன் கடிகாரம் என்றும் சொல்லுவார்கள். நம் உடலின் ஒவ்வொரு உறுப்பின் இயக்கத்திற்கும் ஓய்விற்கும் நேரம் இருக்கிற உண்மை உங்களுக்கு தெரியுமா? ஆனால் அதை சிதைப்பதுதான் நமது முதல் வேலை.
சரியாக சொன்னீர்கள். அப்படித்தான் நவீன உலகம் போய்க்கொண்டே இருக்கிறது. இரவு தூக்கமில்லாத நாட்களாக அல்லவா நகர்ந்து செல்கிறது. ஆனால் உங்கள் உடல் மாலை ஆறு மணிக்கு மேல் வெப்பமடைவதை உணர்வீர்களா? ஆம், அப்போதே உடல் ஓய்வை வேண்டுகிறது. அதன் அடிப்படையில்தான் இரவு பத்து மணிக்குள் உறங்கச் சொல்லுகிறார்கள். அப்படி உறங்கி பழகிவிட்டால் அதிகாலை விழிப்பு சுலபம். பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் எழுந்து பயன் பெறலாம். இதெல்லாம் நம்பும்படியாகவா இருக்கிறது என்று கேட்டால் எளிய உதாரணமாக கழிப்பறை உபயோகம் சொல்லலாம்.
ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளாக கழிப்பறை போயே ஆக வேண்டும் என்று உங்களை தள்ளுவது யார்?
மாலை ஆறு மணிக்கு கூடுதலாக சிறுநீர் கழிக்க தூண்டுவதும் யார்? அதுவே இயற்கை. இந்த இயற்கை கடிகாரத்திற்கு முரண்படுகிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு திருத்தி அமைத்துக் கொண்டால் உடலும் மனமும் இயற்கையோடு இணைந்த நல்வாழ்வை பெற முடியும். நோய்களின்றியும் வாழ முடியும். அந்த நல்ல பழக்கம் பிரம்ம முகூர்த்த நேரத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். அதனால்தான் பிரம்ம முகூர்த்தம் நம் ஆன்மீகம் கொண்டாடும் நேரமாக இருக்கிறது.
நம் உடலை பேணிக் காப்பதில் நம்மை விட நம் உடலுக்கு தானாகவே ஓர் உதவி இயற்கையால் கிடைத்துவிடுகிறது. ஆனால் நாம் தான் முரண்படுத்துகிறோம். இயற்கைக்கும் இந்த உடலுக்கும் ஒத்துழைப்பு தருவதில்லை. அதனால்தான் பல்வேறு வகையான உடல் தொந்தரவாலும் வலியாலும் நோயாலும் உறுப்பு சிதைவாலும் அவதிப்படுகிறோம். மக்களை நெறிப்படுத்தவே பக்தி என்ற வழிமுறை வந்தது. அந்த பக்தியில் பிரம்ம முகூர்த்தமும் இணைந்து கொண்டது. ஆனால் பெரும்பாலோர் விலகி ஓடுகிறார்கள். எனினும் அது அவரவர் விருப்பம். பிரம்ம முகூர்த்த உண்மை மறவாதீர். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.